Morim அனிமியில் ஃபஸ்ட் எபிசோடு தொடங்கியிருக்கோம். பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருந்தால் லைக் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். பார்த்தா ஒரு கதவு ஒன்றையும் திறக்கிற மாட்டை காட்டுறாங்க. என்ன இன்னைக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. பார்த்துங்க நண்பர்களே, இவர் தான் நம்ம கதையோட ஹீரோ. முரிம் வேர்ல்டில் அசாசினேஷன் இதுதான் இந்த மான்வா. சரி கதைக்குள்ளே போகலாமா? டேய், உன்னை அனுப்புனது யார்ரா? யார் சொல்லி என்கிட்ட வந்திருக்க? ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லு, இல்லைன்னா என்ன நடக்கும்னு உனக்கு தான் தெரியுமே. ஒழுங்காக உண்மையை சொல்லு. ஆனால் நீங்கள் இப்போ நல்லா இருப்பீங்க, உங்களோட முடிவு காலம் வந்துருச்சு. என்னடா சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களை நோக்கி இன்னும் நிறைய கில்லர்ஸ் வர போகிறாங்க. வேறு பிரான்ச்சை சேர்ந்த கில்லர்ஸ் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. உங்களால் தனியாக எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக உங்களை அவங்க கொன்னுடுவாங்க. என்னால் என்ன செய்ய முடியும்? எனக்கு கொடுத்த வேலையை தானே செய்ய வந்தேன். உங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. வாயை மூடுறா. உன்னை இன்னுமே விட்டு வைக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. யார் அது? ஒரு வழியாக வந்துட்டியா? ஏ மேங்கோ, நீ இதையா வந்துட்டியா? நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? எங்கே போயிருந்த இவ்வளோ மணி நேரமா? உனக்கு பசிக்குதா? சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய்ட்டு நல்ல சாப்பாடாக சாப்பிட்லாம், சரியா? சரி வா போ. நண்பர்களே, ஹீரோவோட பேர் வந்து கிம் கோன். ஹீரோவோட அசாசினேஷன் பேர் வந்து தி ஃபைட்டிங் டெவில். என்னோடய ஜாப்பே இதுதான், வேட்டையாடுறது. ஒருத்தரையும் விடாமல் வேட்டையாடுறது. எதனாலன்னு தெரில, ரெண்டு மூணு நாளாகவே என்னை நிறைய பேர் துரத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே இந்த அசாசினேஷனுக்கு. என்னை கொல்றதுக்கு பர்சனல் அசாசின்னு, அதோட ரொம்ப டேலண்டான அசாசின்லாம் அனுப்பி வச்சுருக்காங்க. அம்மா, எனக்கு இன்றைக்கி ஸ்கூல் போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ சமனா வீட்டிலையே இருந்துடவா? நீ இன்றைக்கி ஸ்கூல் நல்லபடியாக போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு நான் இன்றைக்கி ஸ்வீட் வாங்கி கொடுப்பேன், சரியா? பத்திரமா போயிட்டு வரணும். மேங்கோ வா, நம்ம வீட்டில் போய் பார்ப்போம், ஏதாச்சும் ஸ்வீட்டு வேறு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு. இது என்ன புதுசாக அது மிஷின் கொடுத்துருக்காங்களா? இல்லையே, இது ஏதோ ஃபேக் மெசேஜ்னு நினைக்கிறேன். கிம் மியோங், நீங்கள் முரிமேலில் போயிட்டு முரிமேலை கைப்பற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தரோம், நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா? ஏதோ ஒரு பைத்தியக்காரன் தான் இப்படி அனுப்பி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், எவன்னு தெரியலை. சரி வா, அந்த ஷாப்பில் போய்ட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். மேங்கோ என்னத்தை சாப்பிடுவான்? சரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போவோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல my friend. இந்த வாய்ஸ் என்னை நீ ரொம்ப மிஸ் பண்ண போல். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்னை கடுப்பேற்றுற மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், நான் உங்ககிட்ட தான் பேசியிருக்கேன். என்னது என்கிட்டயா? நீ செத்து போகிறதுக்கு இது ஒரு நல்ல நாளாக இருக்கும். Fighting devil Kim Gon, good bye number one assassin. என் கையால் உனக்கு சாவுன்னு எழுதி வச்சிருக்கு போல். ஓ, அவன் அவனோட இன்னொரு பையனையும் அனுப்பி வச்சுட்டானா? ட்ரீம் வேர்ல்டு. யாரா அவன் இவ்வளோ கொடூரமாக என்னோட பேரை சொன்னது?
ஐயம், நான் இப்படி தான் இறக்க போகிறேன்னா? ஆமாம், எல்லா கில்லரும் இப்படி தானே இறந்து போகிறாங்க. நரகத்தில் கூட என்ன பழி வாங்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க போல். நான் இறந்து போயிட்டேன், மேங்கோனாச்சும் உயிரோடு இருக்குதே. என்ன தான் சுட்டுட்டாங்களே, நான் அப்படி இன்னும் உயிரோடு இருக்கேன்? தம்பி முழிச்சிட்டியாப்பா? ஐயையோ, யார்ரா நீ, யார்ரா நீ, என்னை அட்டாக் பண்ண வந்திருக்கியடா, போடாங்கிட்டு. நான் தான் செத்து பித்தனே, நான் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கேன்? அதோட இந்த மொட்டை யார்? நல்லா ஞாபகம் இருக்குது, அவன் கரெக்டாக என் தலையிலே சுட்டான். ஆனால் மேங்கோ எப்படி இங்கே? மேங்கோ எப்பாடா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நீ நல்லா இருக்கியா மேங்கோ? எங்களுக்கு ஒரு ஆரக்கல் சொன்னிச்சு, எங்களை காப்பாற்றுற சேவியர் கண்டிப்பாக வருவார்னு. அது நீந்தானா? உண்மையிலேயே சேவியர் வந்துட்டார். சேவியர், எங்களுக்கு ஒரு ஆரிக்கல் வந்துச்சு, எங்களுக்கு சேவியர் ஒருத்தர் வர போகிறாருன்னு. ஒரு வழியாக சேவியர் வந்துட்டாரு, எல்லாரும் கொண்டாடுங்க, சேவியர் வந்துட்டாரு. இல்லை, யார்ரா அந்த சேவியர்? சேவியர்னா முதல்ல யார்ரா? யாருன்னு சொல்லுங்கடா. யாருன்னே சொல்லாமல் இப்படி கத்திக்கிட்டு இருக்கியே. நீங்கள் நல்லா இருக்கீங்களா சேவியர்? யார் யார் அது? யாரை சேவியர்னு சொல்கிறாங்க? புரியலையே எனக்கு. நான் தான் இந்த ஹோலி பிளட் செட்டோட ஒரு எல்டர். என்னோட பேர் தி கிரேட் பாய்சன் டீமன். இதான் என்னோட பேர். என்னது கிரேட் பிளட் டீமனா? என்னடா பேர் வச்சுருக்கீங்க பிளட்டு டீமனு? யார்ரா இந்த சேவியரு? இந்த மனுஷெல்லாம் யார்ரா? நான் எங்கே இருக்கேன்னு முதல்ல தெரியலையே. சேவியர், எங்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று இருக்குது, அதை உங்களால் நிறைவேற்ற முடியுமா? அது ரொம்ப பெருசுலாம் இல்லை, ரொம்ப சின்னதான். இது முரியமோட அழைப்பு. நான் எங்கே இருக்கேனே தெரியலை, என்னடா சொல்கிறீங்க நீங்கள்? என்னது இது? முதல்ல இது என்ன பிளேஸ், என்ன பிளேஸ்ன்னு சொல்லுங்கள். இது இதான் நரகமா? ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச உலகம் மட்டும் தெரில. இது பூமியாக ஒன்றும் இருக்க முடியாது, வேறு ஏதோ ஒரு உலகம் தான் இது. இந்த இடம்தான் முரீம் அனதர் டீமன் செட்டு. அப்போனா நான் அங்கே செத்துட்டு வேறு ஏதோ ஒரு உலகத்துக்கு வந்திருக்கேனா? ரொம்ப கிரேசியாக தான் இருக்குது. What that man. நீங்கள் என்னத்தை பற்றி பேசிட்டீங்க அப்படின்னா என்னென்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. என்னடா என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா? அதுக்கு அர்த்தம் நீங்களாம் முட்டாள்னு சொன்னேன்டானா? முட்டாள்னு சொன்னேன். ஐயோ என்ன கொடுமை இது. இந்த ஃபோனில் சிக்னல் வேறு இல்லை, இந்த ஃபோன் வேறு ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையேண்ணா. அடே முட்டாள்களா, எனக்கு ஒரு விஷயத்த நீ சொல்லுங்கள். என்னை இந்த இடத்துக்கு எவன் அழைச்சது, அவன் யாருன்னொண்டி முதல்ல என்கிட்ட இப்போ சொல்கிறீங்க. என்னை சுட்டவனை நான் பித்து பழி வாங்கணும். ஒழுங்கு மரியாதையை என்னை திருப்பி அனுப்பிடுங்க. அப்போனா நீங்கள் எங்களோட சேவியர் கிடையாதா? அப்போனா வேறு யாரையோ மாற்றி வந்துட்டாரா? என்ன பண்ணுறது இப்போ? ஐயையோ, தப்பான ஆளை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோமோ? வேறு எவனோ ஒருத்தன் வந்துட்டான் போலயே. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்ம எல்டர் வந்து கேட்டால் என்ன சொல்கிறது? இப்போ இவன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. நீ அதனால தான்டா உன் தலையில் இருக்க முடியெல்லாம் கொட்டி வழுக்க தலையாக இருக்கிற.
அப்போனா இவன் நம்மளோட சேவியர். சேவியருக்கு எல்லாரும் உங்களோட கரகோஷத்தை எழுப்புங்க. சேவியர் சேவியர் சேவியர். அடே காது கிளீதுரா, சத்தம் போடாதீங்கடா. கொஞ்சம் அமைதியாக இருங்க, கிரேட் எல்டர் வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவரோட முடிவுண்டியும் வளரலையா? இது ரொம்ப அருவருப்பால இருக்குது. இது எதுவும் கடவுளோட தண்டனையா இல்லை வேற எதுவுமா? அடே இந்த கிழட்டு பையன் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? நீங்கள் ஒரு சேவியராக இல்லைன்னா உங்களோட உயிர் ஆபத்தில் போய் முடியலாம். நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்கலாம். நீங்கள் நீ முதல்ல யாருன்னு சொல்கிறா, அப்புறம் நான் கேட்குறேன். உன்னோட வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா நிற்கணும். மீறி ஏதாச்சும் பேசின அப்புறம் உன்னோட உயிர் உன் கையில் இருக்காது பார்த்துக்க. ஏய் இவர் தான் சையோயா, இந்த ஹோலி பிளட் செட்டோட லீட்ரு. தப்பு செஞ்சது நீங்கள். என்னை எந்த காரணமும் இல்லாமல் இங்கே வர வச்சுட்டு இப்போ என்னையே மிரட்டுறீங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? என்னக்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். உன்னோட வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுறியா? நீங்கள் ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சா உங்களை நான் இங்கேயே கொன்னுடுவேன். சேவியர், உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? எங்களோட லீடர்கிட்டயே நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இரு, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. நீ சும்மா தான் இருக்கணும் சரியா? நீ என்ன என்னோட ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறிய? நீ ஜெயிச்சிட்டீன்னா இந்த இடத்தோட தலைவர் பதவியை ஒன்றுக்கிட்ட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை தலைவரே, நீங்கள் உங்களோட பதவியை எதுக்கெல்லாம் போய் வைக்கணுமா? என்ன என்னை பார்த்தா தோக்கிற மாட்டே தெரியுதா உனக்கு? அடே கிழட்டு பயல, சும்மா இருக்க மாட்டியாடா? சரி இல்லை தலைவரே, அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலை. எனக்கு எந்த பதவியும் வேண்டாம். நான் திரும்பி என்னோடய உலகத்துக்கு உயிரோட திரும்பி போனால் ஒன்றையும் போதும். என்ன ப்ரெஷர் இது? இந்த ப்ரெஷர் என்னால் தாங்க முடியலை. என்னது இது? என்னது இது? கண்டிப்பாக நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன், அதுவும் நரகத்துக்கு. இது என்ன? இது என்ன ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்குது எனக்கு. நான் அசாசின் இருந்த வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு எனக்கு பயத்தை கொடுத்தது கிடையாது. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. என்னோடய எதிரி ஒரு ஓல்டு மேனுங்கிறதுனால எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. என்னோடய உலகத்தில் நான் பெரிய அசாசின், அதுவும் ஃபைட்டிங் டெவில்னு சொன்னேன். என்னால் அவனை தோக்கடிக்க முடியாதா? நீ தயாரா? உங்களை மாதிரி ஒரு ஓல்டு மேனை தோக்கடிக்கிறதுக்கு நான் எப்போயோ தயாராக இருக்கேன். உங்களோட இந்த ஈகோ எவ்வளோ நேரத்துக்கு இருக்குன்னு நான் பார்க்குறேன். சரி ஓல்டு மேன், நீங்களே ஃபஸ்ட்டு மூவை மேக் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னது, நான் ஃபஸ்ட்டு மூவை பண்ணணுமா? சரி பண்ணிட்டா போச்சு. என்னாச்சு? எப்படி இங்கே வந்தான் அந்த கிழட்டு பையன்? நம்பவே முடியலை. என்னால் டார்ச் கூட பண்ண முடியாதே. இவ்வளோ வேகமா, இவ்வளோ சக்தியா? அட்டச்சை, எப்பட்றா இவ்வளோ சக்தி வச்சுருக்கான் அந்த கிழட்டு பையன்? சும்மா விட மாட்டேன்டா உன்னை.
அச்சோ போச்சே. அவ்வளோதான், சண்டை முடிஞ்சிருச்சு. எல்லாம் வாங்க போகலாம். ஏதோ கொஞ்சம் தற்காப்பு திறன் இருந்தாலும் என்னோட அட்டாக்கெல்லாம் உன்னால் தடுக்க கூட முடியாது. நீ உண்மையிலேயே ஒரு சேவியர் தானா? நீ என்கிட்ட சண்டை போடுறது கூட தகுதி இல்லை, நீ என்கிட்ட வந்து மோதுறியா? மேங்கோ, அவன் பக்கத்தில் போகாத. மேங்கோ, எதுக்கு அவன் பக்கத்தில் போன? மேங்கோவை ஏதாச்சும் செஞ்சிங்கன்னா நான் கொன்னுடுவேன்டா எல்லாரையும். என்னாச்சு மேங்கோ? மேங்கோ, இந்த பையனை கொண்டு போய் கீழே இருக்க சிறையில் போட்டுட்டு அந்த ஓனாய் அரக்கனை கொண்டு போய் எங்கேயாச்சும் தூக்கி போட்டுருங்க. Okay set leader. அடே மேங்கோ ஒன்றும் மான்ஸ்டர் கிடையாதுடா, அது என்னோடய ஃபேமிலிடா. உங்களை சும்மா விடமாட்டேன்டா டேய். நான் உங்களுக்கு வார்னிங் கொடுத்தேன், மேங்கோ மேலே கையை வச்சா அவங்க எல்லாரையும் கொன்னுடுவேன்னு. அதை மீறியும் நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்களா? என்ன நீங்கள் ரொம்ப சக்திசாலின்னு நினைக்கிறீங்களோ? என்ன என்னை பார்த்து சிரிக்கிறீங்களா? நான் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால. நீங்கள் தான் அவரோட சண்டை போட்டீங்க, அதனால் இப்போ என்ன தவறு? அதனால தான் அந்த டீமன் ஓனாயை எட்டி உதைச்சாரு. வேற என்ன? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோ என்ன பண்ண போகிறான், நாய்க்குட்டிக்கு என்ன ஆச்சு, எல்லாத்தையும் அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சரி, பாய், சி யூ.